இல்ல வரைக்கும் புதிய கட்டிடத்துக்கூடிய ஏற்பாடுகள் எதுவும் நடக்கல நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் பதினாயிரம் ஏக்கர் உருவாக்கப்பட்ட பிரதேசம் அதே நேரத்தில் உருவாங்கப்படாத பிரதேசங்கள் ஒரு ஆளுநர் சார்சம் மாட்டம் கொடுத்து தரிக்கப்பட்ட பிரதேசம் இது ஏ முப்பத்தி அஞ்சுக்கு கீழே நான் சொல்றேன் பொழுது கண்டாவுட நாலு ஏக்கர் திட்டம் குறக்கங்கட்டு அது நாலாயிரம் ஏக்கர் கிட்ட இருக்கு பரந்தன் உமயாட்புரம் குமரபுரம் தட்டுவங்கோட்டி கிட்டத்தட்ட அதே பன்னிரம் ஏக்கருக்கு மேலே இருக்கு இவ்வளவு பேருக்கு நாங்கள் நீர் வழங்க நான் கொண்டு வர புறப்போசல் என்னன்னு சொன்னால் இந்த இளமணி தாங்கிலிருந்து வெளியேற்ற கழிவு நீர் அது அதுக்குரிய அவலகத்துக்கும் அது முகாமத்துவம் செய்யும் அது செய்தால் இப்ப இந்த இருந்து மழை இல்லை சொன்னா இந்த இருபதாயிரம் ஏக்கரும் இல்லாம போகும் சாதாரண எங்கள பகுதியில் இருக்கிற வித நெல் இருபது பேக் வீதம் நாங்க உற்பத்தி செய்கிறோம் வேலை செய்யலாம் வடிவாக்கலாம் முப்பது பேக்

இப்ப மலையில் இருந்த ரெண்டு கல்யாணம் நான் என்னோட எங்கே இரண்டாம் ஆடி சம்பந்தமா ஒரு டிஜிட்டல் பிளான் டிசைன் கூட இல்லையா மின்னியாசிட்டு அப்படி ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு அதாவது நூத்தி நூத்தி முப்பது மில்லியன் ஜூஸ் டாலர் பாதிச்சிருக்கீங்க ஆனா இப்ப கூட அந்த இனநாடு சம்பந்தமான ஒரு டிஜிட்டல் பிளான் அதாவது அந்த எந்தெந்த ஏரியாக்கள்ல இது வரும் அதாவது முப்பத்தேழு வீட்டுக்கு போட்டுவானா அது சம்பந்தமான இன்ஜினியர் கூட்டிகள் வரணும் என்னடா இது வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை படிவா பாவைக்கிறதும் இல்லை இங்க ஒரு திருநச்சி தண்ணி ஜாபணத்து போகூடாது நான் இது சம்பந்தமான ஒரு மீட்டிங் கொண்ட போகணும் நான் ஒரு போகல இன்கொயரி வந்து கம்ப்ளைண்ட் ஒன்றை தார ஒரு மீட்டிங் வந்து அரேஞ்ச் பண்ணி அது சம்பந்தமான எல்லா ஸ்டேக் ஹோல்டர்ஸை கூப்பிடுவோம் கமாண்டர் கூப்பிடணும் இரிகேஷன் டிபார்ட்மெண்ட் கூப்பிடணும் ஓட்ட போட்ட கூப்பிடணும்

ஸ்டடி வந்து ஆறாம் ஆண்டு செயல்படுத்தப்பட்டது ஏழு அடி வச்சிருக்கலாம் முப்பத்தி அஞ்சுல இருந்து முப்பத்தேழு ஆகிற அந்த ரெண்டு அடி என்ற வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நல்லாட்சி காலத்துல வந்து இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இரண்டாமட இனவேற்பன பிறகு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு

இரண்டாவது ப்ரொஜெக்டை வந்து அவ திருப்பி ரினோவேட் பண்ணி ரினோவேட் பண்ணி செய்யக்கூடிய காரணம் முப்பத்தஞ்சு அடியிலிருந்து முப்பத்தி ஏழாவது அடிக்கு தண்ணியை உயர்த்தி வச்சிருக்கலாமான்னு சொல்லி அவர்கள் விவசாயத்துறை அவர் செய்தான் அந்த ப்ரொஜெக்டை வந்து கிட்டத்தட்ட நூற்றி ஏடிபி பண்ணி நூற்றி எழுவத்தி நாலு மில்லியன் செலவழிக்கப்பட்டு இருந்தது

கிணொச்சியில விவசாயம் பாதிக்கப்பட்ட அடிப்படையில வந்து இரண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு அந்த விவசாயிகள் வந்து போராட்டங்கள் செய்து அதுக்கு பிறகு வடக்கு மாணவர்கள் தீர்மானம் எடுக்கப்பட்டது அதனால இந்த மொத்தம் நூத்தி அறுபத்தி நாலு மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் வந்து பாதிக்கப்பட்ட அந்த அவ்வளவு காசும் வந்து வடக்கு வடக்குமானது நீங்க சொன்னா நாங்க ஜாபார் நாங்க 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 ஒரு நாளுமே தெற்கு ஒரு நாளுமே அடிபடுறீங்க ஆனால் இப்படியான நேரத்துல வந்து அந்த முக்கியமா மகாபலி காங்கே என்ற ஒரு ப்ராஜெக்ட்ல வந்து அதால சிங்கள மக்கள் வந்து இங்க குடியேற்றப்பட படங்கள் இது உண்டு வந்து ஐநூறு மாட்டுக் கொள்ளலாம் அதால நான் ஜ தெண்ணூத்தி தண்ணியை வந்தது முப்பத்தஞ்சு அடியில இருந்து மூன்று ஆஹ் முப்பத்தேழு ஆக்கினது மொத்தமா வந்து ஆஹ் ஐம்பது மீலகியூ வந்து அதாவது ஐம்பது இல்ல 150 ஃபிஃப்டி மில்லியன் கியூமிக் மீட்டர் வந்து என்னடா இரண்டு மடங்கு குளத்துக்கிட்ட மொத்த கெப்பாரிசிட்டி அதுங்க அந்த அதில் வந்து அந்த முப்பத்தஞ்சு அடியிலேருந்து முப்பத்தொரு அடி உயரத்தினா அந்த ப்ராஜெக்ட்டாலே இருக்கிற அந்த ரெண்டு அடியால் வார அந்த கொள்ளளவு தண்ணி காணம் ஜால்பான மாதிரி ரெண்டு மடங்கு யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி விடுவதுன்னு சொல்லி அதுக்குரிய ஸ்டடி ப்ரொபோசர் எல்லாமே நிலை இருக்குது ஆனால் அதுக்கு பிறகு நடந்த அரசியல் மாற்றங்களாலையும் பிரச்சனையாலேயும் ஆஹ் வேலவர பெண் கூடங்கள் நம்ம அதை பழுத கேக்க விரும்புகிறேன் யாழ்ப்பாண மக்களுக்குரிய குடிநீரை வந்து கிணொச்சிலிருந்து அங்க அனுப்பணும் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இந்த ப்ராஜெக்ட் கிட்டத்தட்ட நூத்தி அறுபத்தி நாலு மில்லியன் இந்த ப்ரோஜெக்ட் செய்துட்டு அதுக்கு பிறகு இவ் திருப்பியும் ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று தண்ணி கொண்டு வர்றதுக்காண்டி அஹ் செய்தவ இதுல நாவக்குடி அன்னைக்கு நாவக்கூடிய தெரியல அப்ப அதுவும் இல்லாம இருக்கு ஆனா உண்மையா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு நல்லாட்டி அரசாங்கத்து பிறகு முப்பத்தஞ்சு அடி முப்பத்தேழு ஆக்கி நான் அடி ஆக்கின பிறகு ஒவ்வொரு வருஷம் ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அந்த தண்ணி மூலிமா இருக்கு அதை விட விவசாய காரணிகளுக்கு சாதாரணமா மூன்று வழக்கம் நாலு பீட் மட்டும்தான் சாதாரணமா எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயும் தண்ணிகள் வழங்கப்படுது ஆனா கிணச்சில மட்டும் விவசாய காரணிகளுக்கு அஞ்சு விளக்கம் வழங்கப்படுது இதால என்னன்னா யாழ்ப்பாணத்துக்கு நாங்க குடியிருந்த கொடுக்க மாட்டோம் என்று எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் முன்ன காலங்களில் வந்து இங்க கொடுக்க மாட்டாது குடிக்கிறதுக்கு தான் அப்ப என்ன பிரச்சனை யாழ்ப்பாணத்துல நீங்க வந்து பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணம் எந்த ஒரு மண்ணை தொட்டாலும் ஆறு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் உள்ள கடற்கரை இருக்கும் அப்ப நாங்க ஒரு காலத்துல யாழ்ப்பாணத்துல தண்ணி இல்லாம போயிடல இந்த ப்ரொஜெக்ட் வேஸ்டா போயிடும் அதோட திருப்பியும் இவ்வாறு ஒரு ஆரோ பிளான் கிரியேட் பண்ணி அந்த ப்ராஜெக்ட் பாதையில நிக்குது

அந்த வெள்ளப்பெருக்கால வந்து அந்த வெள்ளப்பெருக்கு நடக்க அந்த ஆக்டர் நான் சொல்லுது அந்த குவார்டர்ஸ் கட்டப்பட்டு இருக்கிற இரிகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு அந்த அந்த இரிகேஷன் டிபார்ட்மெண்ட் இருக்கிற ஆட்டர் வந்து அந்த அந்த டைம்ல அங்க இருக்க வேணும் ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அந்த வெள்ளப்பெருக்கு வந்து கிட்டத்தட்ட பில்லியன் அந்த எத்தனை பில்லியன் த்ரீ பில்லியன் லோஸ் வந்திருக்கு மொத்த அந்த ப்ராஜெக்ட்ல சகல ப்ரொபோசலும் எடுத்துடலாம் சகல விபடம் எடுத்துடலாம் அந்த த்ரீ பில்லியன் லோஸ் வந்திருக்கு அந்த த்ரீ பில்லியன் லோஸ் கூடிய சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க சொல்லி இருந்த ஆளுநர்களுக்கு கடிதம் கொடுக்கப்பட்டது ஆனால் அவைதான் இருக்கிறான் இது இதுவரைக்கல என்னன்னா அந்த அந்த பிளட் இல்ல அவையெல்லாம் இருந்தது ஒரு ஆள் இல்லோ நாள் மழை கிடையாது ஆனால் அங்க உதாரணம் தெரியும் அந்த ரேடியல் இருக்கு அந்த ரேடியல் கேட் தாண்டியும் தாண்டி மாஞ்சால எத்தனோ ஆயிரம் ஆகாசத்திரிக்கோ ஆயிரம் கால்நடைக்கு நாலு வழக்கம் முதலில் ஆகாசத்திரிக்கணும் தெரியல அப்படியும் இருந்தும் இப்பவும் நாங்கள் ஜாப்பானுக்கு தண்ணி கொடுக்க மாட்டோம் என்ற ஒரு இது ஒன்றை எடுத்திருக்கிறோம் என்றால் இப்ப எங்களுடைய தண்ணி

உண்மையாவே கிண்ணி மக்கள் அந்த வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் அதுக்கும் அந்த இன்ஜினியர் சொல்லிருக்கீங்க கருப்பட்ட முடிப்பு அந்த இடத்துல திருப்பியும் ஒரு டேம் வந்து கட்டுறதுக்கு அந்த ப்ரொபோசல்ல இரண்டு மணி ரெண்டு மொத்தம் ஹண்ட்ரட் அண்ட் பிப்டி பில்லியன் கியூபிக் மீட்டர் மொத்த கெபாசிட்டி ஆனா கருப்பட்ட முடிப்பு டேம் வந்து அறுபது மில்லியன் கியூபிக் மில்லியன் கியூபிக் மீட்டர்ல கருப்பட்ட முடிவுல அந்த ப்ரொபோசல் கொடுத்துருக்கீங்க அப்ப கருப்பட்ட முடிவுல நாங்கள் அந்த குளத்தை கட்டினால் நாங்க தாராளமா ஜாழ்பாணத்துக்கு தண்ணி எடுத்துக்கொண்டு மேலதிகமா கிணச்சி புல்லா முழு இடங்களுக்குமே விவசாயத்தை நாங்க பின்னச்சி விவசாயம் தங்கி ஏறோம் அந்தபடியா அந்த பொதுமக்களுக்கு பிள்ளையா சொல்லியிருக்கு இங்க இருந்து தண்ணி போனா அவங்களும் விவசாயம் செய்யலாம் அப்படி ஒரு விஷயம் ஒன்று செய்து அரசியல் இதுல நடந்திருக்கு இது சம்பந்தமான சகல டாக்குமெண்ட்ஸை படித்து பழைய ப்ரப்போசல் இரிகேஷன் டிபார்ட்மெண்ட்ல யாராவது இருந்தால் அதை நான் அனுப்பி கொண்டு வரணும் அதைக்கும் எதிராகவும் வந்து இந்த கம்ப்ளைண்ட் போயிருக்கு சம்பந்தப்பட்ட இரிகேஷன் டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் முந்தி யாழ்ப்பாணத்தில் இருந்த அரசியல்வாதிகளை சேர்ந்து அந்த

அதை விட மலையற்ற வந்து சிங்கள சிங்க திட்டம் காரணமாக எண்பத்தி மந்திரையும் அம்பத்தியாவில் பிறகு நாங்கள் குறியேற்றப்பட்டார்கள் பிரதானமான தொழில் விவசாயம் திரணவர்கள் நம்பி தான் இருக்கு இந்த திருநிதி மாவட்டத்தில் இருக்கிற ஆறாவது ஒருவர் குடிக்க தண்ணி திறமாட்டி இதுவரையும் செல்வி யாழ்ப்பாணத்துக்கு நாங்கள் குடிக்க தண்ணி தர மாட்டோம் என்று எங்கேயாவது யாராவது ஒரு வார்த்தையை பாவ செல்லுங்க விவசாயிகளில் பிரச்சனையோ முதல் முடிவு கட்டணும் வந்து ஒத்துக்கிறாங்க உங்களுக்கு தெரியும் தான் இப்போ வாங்க தேவபுரத்தில் மலையாளபுரத்தில் கிருஷ்ணபுரத்தில் பாரதிபுரத்தில் அல்லது கல்லாவையும் போன்ற இடங்களில் குடிக்க தண்ணி இன்னைக்கு இல்லை பூனை ஏரியா பல கிராமங்களுக்கு குடிக்க தண்ணி இல்லை ஆனால் இரண்டாமலையிலிருந்து கொடுக்கப்படுறது இல்லை இரண்டாமலையிலேருந்து குடிக்க தண்ணி உடனே ஒரு குறிப்பிட்ட சேல்விங் ஏரியா தான் வழங்கப்படும்

பதினஞ்சாயிரத்துக்கு மேற்பட்டவரும் எனக்கு வாக்கள் செய்தார் எனக்கு மட்டும் வாக்கள் கேட்டார் சிறப்பு வாக்கல் அதை விட கடந்த இரண்டாயிரத்தி பதினஞ்சிலும் சரி அல்லது பத்தாம் ஆண்டுலையும் எங்களுக்கு பிடித்த வாக்குகளை யாழ்ப்பாண மக்கள் வாக்கு இந்தியா யாழ்ப்பாண மக்கள் அப்படி புரிதல் இல்லாமல் இருக்கு இது அரசியலுக்காக காலங்காலம் வாரவர்கள் தாங்கள் கதையில கதைக்கெல்லாம் போகலாம் இங்க இந்திய அரசியலும் இரண்டாம் குளத்துல இல்லை இரண்டாம் குலத்தை வச்சு அந்த அரசியல் செய்யலாம் இரண்டாம் குலத்துல செய்யப்படுற நெயில் உற்பத்தி என்பது யாழ்ப்பாணத்துக்கான அறிவிப்பை மட்டுமில்லை இளைஞரை அரிசித்த ஒரு பங்க செலுத்து நிதானமா பொறுமையோட கவனமா செய்யப்பட வேண்டிய விஷயம் இதுல நாங்கள் ஆக்ரோஷப்பட்டு நாங்கள் நாங்க அப்படி செய்யற விஷயமா நீங்களும் குடும்ப இருக்கிற ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் பரந்தியாறு திட்டம் வந்து ஆயிரம் இந்தியர்கள் ஆரம்பிக்கப்பட்டு அப்படி இருக்கு பரந்தியாறு ஆஹ் திட்டத்தால தண்ணியை யாழ்ப்பாணம் கொண்டு போறது ஏற்கனவே யாழ்ப்பாணத்துக்கு போற குடாடி ஆத்தால போற தண்ணி கடலுக்கு போகுது அதை பற்றியும் பரிசீலிக்கப்பட்டு இருக்கு எந்த அளவுக்கு தண்ணீர் போகக்கூடிய வளங்கள் எல்லாம் இருக்கக்கூடியதான் நாங்கள் எல்லாரும் நிக்கிற கவனங்கள் முழுக்க முழுக்கா இருக்கு ஆனா இல்ல கிளைச்சியில் இருக்கக்கூடிய அஹ் முழங்காவிற்காக இருக்கக்கூடிய கடலுலகம் நீர் தொடர்பாக பல ஆய்வுகள் நடந்தப்பட்டு

ஒரு நல்ல இருந்து கொண்டு போறதுக்கு வாய்ப்பு இருந்தால் குழுவை போட்டு பரிசீலிச்சு அதை நிதானமா யோசிச்சு அங்கால கருப்பட்ட முறையில் கட்டப்படுற டேம் ஒன்று வருமன்றால் அதை பத்தி பரிசீலிங்க நல்லது அதுல எப்படி கட்டப்பட்ட தண்ணி அப்படி எடுக்கலாம் ஏற்கனவே அது அந்த திட்டம் படி பரிசீலிக்கப்பட்டது அதுவும் நல்லது நாங்கள் மகாவரி வந்தா கூட எதிர்க்கிறோம் ஆனால் இடங்களில் இருக்கிற சட்டங்களையும் பரிசீலனை எடுத்தவனும் ஒரு மாகாணத்திலே இன்னொரு மாகாணத்துக்கு நீர் என்றால் அந்த நீர் பாதிக்கப்படுற இடங்கள் குளங்கள் ஆருக்கு சொந்தம் மாகாணத்துக்கா மர்த்திகா சொந்தம் அப்படின்னா என்ன பினத்திர தீர்த்துக்கா வந்த திருத்தங்கள் என்ன அரசியல் தீர்வு என்ன வீட்டு பின்னால் இருக்கிற அரசியல் பின்புலங்கள் என்ன இவையெல்லாம் கவனத்தில் எடுக்கப்படவும் தயவு செய்து நான் திரும்புவோம் என்று சொல்வேன் யாழ்ப்பாணத்துக்கு குடிக்க தண்ணீர மாற்றம் வந்து சேர்ந்த இந்த ஒரு அரசியல் வார்த்தையோ எந்த மக்களும் ஒரு காலத்தில் ஒரு வார்த்தையும் பாதிக்கிறது இப்பவும் தெளிவா சொல்றேன் குடிக்க தண்ணீர் ஊக்க தயார் ஆனால் யாழ்ப்பாணத்தில் இருந்து குடியேற்றப்பட்ட கிளிமொச்சீட வாழ்ற யாழ்ப்பாணத்தை சேர்ந்த மக்களுடைய விவசாயம் அவருடைய அரிசி தேவை அவர்களுடைய உற்பத்தி துறைகள் மலையாளத்தில் இருந்து இந்த குடியேறி இந்த மண்ணை சொந்தமாக கொண்டு வாழ்ற மக்களுடைய வாழ்க்கை எதிர்காலங்களை சரியாக இட போட்டு கருத்துறதுக்கு செய்யப்படும் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஏப்ரல் மாசம் ஏழாம் தேதி யாழ்ப்பாண அரசாங்க அதிபராக இருந்த கணேஷ் தலைமையிலே யாழ்ப்பாணத்தில் நடந்த கூட்டத்திலிருந்து விந்து வெளியான டாக்குமெண்ட்கள் என்னென்னோ காண்பிக்கவும் செய்யவும் நானும் தயாராக இருக்கிறோம் ஆக ஆனால் நாங்கள் சவால்தல் குடிநீருக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் ஆனால் அதை செஞ்சு சரி ஆராயும்